கடலூரில் சாமி ஊர்வலத்தின் போது தேரில் மின்கம்பி உரசியதில் மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். ஐந்து பேர் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்திருக்கிறார். விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் தேவநாதன். வணக்கம் தேவநாதன், இந்த விபத்து தொடர்பான விலங்கு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
கடலூர் புதுச்சேரி எல்லையில கடலூர் மாவட்டத்துடைய ஒரு பகுதியாக சின்ன இருசாம்பாளையம் என்ற கிராமம் இருக்குது. இந்த கிராமத்துல முத்து மாரியம்மன் கோயிலுடைய செடல் உற்சவ திருவிழா வந்து கடந்த சில நாட்களாக நடைபெற்று வந்தது. செடல் திருவிழா முடிவடைந்து நேற்று இரவு வந்து அந்த கோவிலை சேர்ந்த சுவாமியை சிறிய தேர் வடிவிலான ஒரு அலங்காரம் செய்து, அதை இரும்பிலான ஒரு அலங்காரம் செய்து அதனை நான்கு சக்கர தட்டு வண்டியில் வைத்து அந்த கிராம அந்த ஊர் கிராம மக்கள் வந்து ஊர்வலமாக இழுத்துச் சென்றனர். இந்த அதாவது அந்த கிராமம் முழுவதும் இந்த சுவாமி ஊர்வலம் சென்று கொண்டிருந்த நிலையில இன்று அதிகாலை அந்த தெ அந்த பகுதியில் உள்ள ஒரு தெருவுக்கு செல்லும் பொழுது தாழ்வாக சென்ற மின்கம்பியானது அந்த தேர் மீது உரசியது. அந்த தேரை அப்போது பிடித்து இழுத்துச் சென்ற சிறுவன் உள்ளிட்ட ஆறு பேர் தூக்கி வீசப்படுகின்றனர். இந்த ஆறு பேரும் உடனடியாக அருகில் உள்ள புதுச்சேரி மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். அங்கு பார்த்தோம் அப்படின்னா அதுல கர்ணச்சந்திரன் என்ற ஒரு வாலிபர் வந்து உயிரிழந்து விட்டதாக மருத்துவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த சிறுவன் உட்பட மற்ற ஐந்து பேருக்கும் தற்போது தீவிர சிகிச்சையானது அளிக்கப்பட்டு வருகிறது. அதில் வந்து அந்த சிறுவனை தவிர மற்ற அனைவரும் நலமுடன் இருப்பதாக தற்போது மருத்துவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த விபத்துக்கான காரணம் குறித்தும் இந்த சம்பவம் குறித்தும் பார்த்தோம் அப்படின்னா ரெட்டிச்சாவடி போலீசார் வழக்கு பதிந்து விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.
நன்றி தேவநாதன் உங்களுடைய தகவல்களுக்கு.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.